எத்தனை டைம் படித்தாலும் இந்த ஜிஎஸ் மட்டும் மறந்து போயிட்டே இருக்குது. இந்த டைமாச்சும் வேலை கிடைக்குமா, நம்மளுடைய அரசு வேலை கனவு நிறைவேறுமா இப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? இனி அந்த கவலை உங்களுக்கு வேணாம். உங்களுடைய அரசு வேலை கனவை எளிதாக்க படித்ததை மறக்காமல் இருக்க ஒரு சூப்பரான சொல்யூஷன் இருக்குது. அதுதான் நம்மளுடைய ஈஸி ஷார்ட்கட். தமிழகத்திலேயே முதல் முறையாக general studies பகுதிக்கு மட்டுமே பாடவாரியாக மொத்தம் 200 ஈஸி shortcut material வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இது ஜிஎஸ் அப்படிங்கிறதுனால TNPSC exam, police exam, railway exam, Madras high court exam மற்றும் அனைத்து எக்ஸாம்களுக்குமே ஏற்ற வகையில் வந்து இருக்கும். எல்லா எக்ஸாமுக்குமே ஏன்னா ஜிஎஸ்ல இருந்து கொஸ்டின் வரும். ஸோ இந்த டாபிக் எல்லாமே எல்லா எக்ஸாமுக்குமே கேட்பாங்க. ஸோ நீங்கள் படிக்க கடினமாக நினைக்கிற பல தலைப்புகளுக்கு ரொம்பவே எளிமையான மெத்தடில் வந்து ஷார்ட்கட் வந்து போட்டிருக்கோம். ஸோ இது கண்டிப்பாக 100% உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். ஸோ இந்த ஷார்ட்கட்டோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 200 ரூபாய் மட்டும்தான். ஸோ வேணும் அப்படிங்கிறவங்க வீடியோவில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இன்றைக்கே உங்களுக்கான shortcut மெட்டீரியலை வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஈஸியாக படிங்க, உடனே உங்களுடைய மறதிக்கு முற்றுப்புள்ளி வைங்க. அதுக்கு நம்மளுடைய ஷார்ட்கட்ஸை வாங்குங்க. ஸோ thank you for வாட்சிங்.